சங்கீதம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஆமென் சொல்லலாம்.
ஆமென்.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இந்த உண்மை உள்ள மனுஷன் யார் என்றால், எந்த காரியம் செய்வதாய் இருந்தாலும் செய்வதற்கு முன்பாக ஆண்டவரை மெய்ப்பராக வைத்து, ஆண்டவரே நான் இதை செய்ய போகிறேன், உமக்கு இதிலே பிரியமா, இதிலே உம்முடைய சித்தம் இருக்கிறதா, இதிலே நீ மணி விரும்ப விரும்புகிற காரியத்தை நான் செய்து கொண்டு இருக்கிறேனா என்று சொல்லி தன்னை தானே நிதானித்து அவரிடத்துல ஒரு மனுஷன் ஆலோசனை கேட்டு செய்கிற மனுஷன் தான் யாரு? உண்மை உள்ளவன். ஆமென் சொல்லலாம். அதுதான் சங்கீதக்காரனாக தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்.
ஆமென்.
அப்ப அதற்கு என்ன அர்த்தம் சொன்னா, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, தனிப்பட்ட ஜீவியத்துல நீங்களும் நானும்.